முத்துப்பாண்டி, ஒரு சில பேர் இருக்காங்க, எவன் பொழப்புனா கெடுக்கலாம்னு இருக்காங்கடா.
பெருசு, ஏ பெருசு, ஒரு டீ சொல்றது.
என்ன மானசா, நானே கடுப்பில் உட்காந்துருக்கேன், நீ வேற வெறுப்பேத்துன வேற மாதிரி ஆகி போகும்.
சரி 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 சரி, விடு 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 விடு, பாத்துக்கலாம்.
என்னை தொந்தரவு பண்ணாத
யோ பெருசு, ஒரு பீடியாவது குடியா, குளிர் தாங்க முடியலையா?
மானசா, மானம் கெட்டு போகும், மரியாதை இல்லாமல் போயிடும்.
ஆ,
இதே மாதிரி போச்சுன்னா வேற மாதிரி ஆகிருப்போம்.
இவனு எங்கேயோ வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்கான் போல இருக்கு. சரி, ஆண்டவன் விட்ட வழி. இந்த ஊரு உலகம் பக்கத்தில் உள்ளவனுக்கு உதவி பண்ண முடியாத லெவலுக்கு போச்சு. சரி, என்ன மகனே?
ஏன் சித்தப்பா, வாழ்க்கையே பெரிய பிரச்சனையா இருக்கு சித்தப்பா.
ஆ, என்ன பிரச்சனை மகனே?
என் பொண்டாட்டி தான், அவளே தான்.
ஆ, பொண்டாட்டியா? ஏ பரிசு, பொண்டாட்டி பிரச்சனையா? தள்ளு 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 தள்ளு.
என் பொண்டாட்டி தொல்லை பெருந்தொல்லையா இருக்கியா. எப்ப பாரு பேசிட்டு தான் இருக்கா. படுத்தாலும் பேசுறா, நடந்தாலும் பேசுறா, உட்காந்தாலும் பேசுறா, சிரிச்சாலும் பேசுறா, என்னத்தையாவது பேசி கொண்டுட்டு தான் இருக்கா.
பொண்டாட்டினா அப்படிதான்டா, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாளுங்க.
இவ வாயை அடைக்கிறதுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லு எனக்கு.
மந் பொண்டாட்டிய வாயடிக்க இது வரைக்கும் மந்திரமே கிடைக்கலையே. சரி பாப்போம். ம், ரைட். மகனே, உன் பொண்டாட்டிய வாயக்கட்ட ஒரு மந்திரம் வேணும், அவ்வளவுதானே?
ஆமா சித்தப்பா,
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுக்கு முன்னாடி சித்தப்பனுக்கு ஒரு டீ வாங்கிட்டு.
டீ வாங்கி கொடுத்தா சொல்லுவியா?
சொல்றேன்டா தங்கம், போயிட்டு வாடா. இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கேன்.
ம் சரி
ஏன் மனசா, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
உனக்கென்ன போறாம டீ வந்தா கொடுக்க மாட்டேன் உனக்கு, நானே குடிப்பேன்.
சி.
சித்தப்பு.
என்னடா மகனே? கொண்டாடா ரசா, கொண்டாடா ரசா.
ஆமா சித்தப்பா, கேட்க மறந்துட்டேன்.
ஆ, என்ன
நீ ஏன் தலையில துண்டு போட்டிருக்க?
கரெக்டா கேக்குறியா? அதுவாடா மகனே, எங்கிட்டு பார்த்தாலும் மழையா பேஞ்சுக்கிட்டு இருக்கடா மகனே, குளிருதுடா, பொத்தி இருக்கேன்டா. ஐயோ, டீய குடிக்க விடுறா நிம்மதியா.
சரி குடி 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 குடி. ஐடியா சொல்லுவாருன்னு பார்த்தா அப்படி டீ குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அப்பாடி, இப்பதான்டா கண்ணே நிம்மதியா தெரியுது.
சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா?
சரி மகனே, சித்தப்பன் சொல்றத கேளு. நீ நேரா உன் வீட்டுக்கு போற, வாஷிங் மிஷின்ல துணி கிடந்தா தூக்கி வெளியில எறிகிற, பண்ட பாத்திரம் கிடைச்சா தூக்கி எறிகிற, டிவிய தூக்கி உடைக்கிற. அப்படியே அவ பேச வந்தா அவளை அப்படியே மூஞ்சில
சித்தப்பா.
ஒன்னே இல்லடா மகனே, அவளை குத்துன்றேன். சும்மா குனிய வச்சு குமு குமு குமுன்னு குத்தியா.
ம் ம் சரி சரி.
சித்தப்பெல்லாம் அந்த காலத்துல வெளுத்து கட்டியிருக்கேன்டா உங்க சித்திய.
ம் விடவே கூடாதியா.
ம், அர்றா, ம், அர்றா பாப்போம்.
நீ சொல்லிட்டேல, அவளை பொழக்காம விட மாட்டையா?
ஏய் மகனே, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போடா.
சரிங்க சித்தப்பா.
நல்லாடுறா நல்லாடுறா, போடா, ஜெயிச்சுட்டு வாடா, போடா போடா.
வடிவேலு எப்படி கோவை சரளாவை பொழந்தாரோ அதே மாதிரியே தான் அவளை அடிக்கணும்.
சித்த பெண்ணா கொக்கா, போடா, வென்று வாடா.
D J.
இந்நேரத்துல பையன் வீட்டுல வெளுத்து குமிச்சிருப்பான். அவன் நம்மள மாதிரி இல்லடா, வீரன்டா. ம்.
ம் ஆ, என்னடா மகனே குளிச்சுட்டு வந்திருக்கியா? என்னடா ரத்தம்? பொண்டாட்டிய கொண்டு விட்டியாடா?
யோ ஏயா நீ வேற, உன் பேச்ச கேட்டு போனா என் பொண்டாட்டி அடி அடி அடிச்சு வெளுத்து விட்டாயா. உயிர் முளைச்சு வந்தது பெரிய விஷயமாயி போச்சியா. போயா.
என்னது, என் மருமக ஒன்னையும் அடிச்சிட்டாளா?
ஆமையா.
இந்த ஆம்பளைகளுக்கே பாதுகாப்பு இல்லடா மகனே. மகனே, வெக்கத்தை விட்டு சித்தப்பன் சொல்றேன்டா, ஒன்னே இல்லடா, நேத்து உங்க சித்தி என்னையும் வெளு வெளுன்னு வெளுத்து புட்டாடா.
என்னையா சொல்ற?
இங்க பாருடா. ஐயோ,
யோ சித்தப்பா, என்னையா மண்டை பணியார மாதிரி வீங்கிருக்கு?
ஆமாடா, உங்க சித்தி நேத்து என்னைய வெளு வெளுன்னு வெளுத்து புட்டாடா.
சித்தியா அடிச்சிச்சு.
ஆமாடா, வீட்டை விட்டு விரட்டி விட்டாடா. அதனாலதான்டா இந்த மந்தையிலேயே படுத்து கிடக்குறேன்டா.
மாட்டு நடி பம்பர் கட்ட மண்டையா.
உனக்கு வேணாம் எனக்கு வேணாண்டா, அவளுக்கு ரெண்டு பேரையுமே டைவர்ஸ் பண்ணிடுவோம்டா. பண்ணிட்டு வேற பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிருவோம்டா. ஆ, எங்கேயோ பாக்குறியா?
பாத்துருவோம் சித்தப்பா, உனக்கு சூப்பர் பொண்ணா பாத்துருவோம்.
ம், ஏண்டா மகனே, சித்தப்பனுக்கு என்ன வயசாவடா ஆயிடுச்சு?
இதெல்லாம் என்ன வயசு? சிக்னல் காமிச்சிட்டாங்க, வரட்டா.
ஏய், எங்கடா ஓடுற? டேய் டேய் நில்றா. ஆ, ஐயோ, என் பொண்டாட்டி!
யோ, நேத்து வாங்குனது பத்தாதா? ஊர்ல இருக்கிற சின்ன பையெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கியா? வீட்டுக்கு வாயா.
ஏய், ஒரு மானஸ்தேன் பார்க்காம ஒரு மரியாதை இல்லாம பெரியவனை அடிக்கிற நீயே, வரமாட்டேன் வீட்டுக்கு. ஏய், சின்ன வயசுல கங்குலிக்கே நான் தாண்டி ட்ரைனிங் கொடுத்தேன்.
இதோட ஓடி போயிரு. வீட்டுக்கு வந்த உன் சொட்ட மண்டை மொட்டை மண்டை ரெண்டு.
யாருகிட்ட?
நீ வாடி, உனக்கு இருக்கு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இவள் சாதாரண பொண்டாட்டி அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி கொடுமையான பொண்டாட்டி, கொடுமையான பொண்டாட்டி.